அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு இனிதாய் மலர்ந்திட வாழ்த்துக்கள். தினம் ஒரு குறள் உங்களுக்கு உதவட்டும். ஆனந்தராகம் பெருமையோடு வழங்கும் தினம் ஒரு குறள் அறிவோம் நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க போவது பார்த்தீங்கன்னா அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. அதில் குறள் நாற்பத்தி ஒன்று. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இதான குறள். அதனுடைய குறள் விளக்கம் பார்த்தீங்கன்னா, இல்லறத்தில் வாழ்பவனாக செயல்படுகின்றவன் அறத்தின் இயல்பை உடைய மூவர்க்கும் நல்வழியில் நிலை பெற்ற துணையாவான். அதோட பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டு தலைவன் என்பவன் தன்னுடைய அப்பா அம்மா அம்மாவிற்கும் மனைவி குழந்தைகளுக்கும் நல்ல துணையாக இருக்க வேண்டும். பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் என இயற்கையாக அமைந்திடும் மூவருக்கும் துணையாக இருப்பது இல்லறம் நடத்துவோரின் கடமையாகும். இதான் இதனுடைய குறள் விளக்கம். ஆனந்தராகத்தின் இந்த குறள் விளக்கம் கேட்டுட்டு உங்களோட வாழ்நாளில் குறள் ஒரு நல்ல ஒரு உயர்ச்சி அதில் உதவட்டும் அப்படின்னு வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது சாம்சன் தாமஸ். நன்றி, வணக்கம்.